யாக்ஞவல்கியிடம் சாகல்ய பிராமணம் என்று ஒரு பகுதி இருக்கிறது அந்த பிரகதாரண்யத்தில். ஏற்கனவே முத்துராமலிங்கம் ஈஸ்வரன் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டதாக என்னிடம் முத்துராமலிங்கம் காலையில் சொன்னார். இந்த ஊருக்கு நல்லது சொல்வேன் எழுதினீர்கள், அது படிக்கும்போது எல்லாருக்கும் புரிகிறது. இது ஒரு புத்தகத்தை எழுதி வைத்திருக்கிறீர்கள், இது எவனுக்கும் புரியவில்லையே என்று. நண்பர்களே, மேலே வர வேண்டும். 12 ஆண்டுகளும் அ ஆ இ ஈ தான் படித்துக் கொண்டிருப்பீர்களா? படிப்படியாக மேலே வர வேண்டாமா? மேலே வர வேண்டும். நான் எழுதிய முதல் புத்தகம் அடிமனத்தின் சுவடுகள், 20வது புத்தகம் வாழ்வே ஒரு மந்திரம். வரிசையாக நீங்கள் 20 நூல்களை படித்து பாருங்கள், அதில் என்னுடைய பரிணாமம் தானாகவே உங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே இந்த சாகல்ய பிராமணம் என்பது ரொம்ப அழகானது. கடவுள் பற்றி நீங்கள் ஆய்வு செய்கிறீர்களே, அந்த இடத்துக்கு தான் வருகிறேன். சாகல்யர் என்பவர் இந்த யாக்ஞவல்கியை பார்த்து கேட்கிறார், யாக்ஞவல்கியாரே, நீங்கள் முற்றும் அறிந்த மகா ஞானி, உங்களிடம் மன்றாடி கேட்கிறேன், உண்மையில் கடவுள் எத்தனை பேர்? பிரகதாரண்யத்தில் இருக்கிறது. உண்மையில் கடவுள் எத்தனை பேர்? 3306 கடவுள்கள். உடனே சாகல்யர் கேட்கிறார், ஞானியாரே, மீண்டும் கேட்கிறேன், உண்மையில் கடவுள்கள் எத்தனை பேர்? 33 பேர். முதலில் சொன்னது 3306, இப்பொழுது 33 பேர். ஞானியாரே, மீண்டும் உங்களை மன்றாடி கேட்கிறேன், உண்மையை சொல்லுங்கள், உண்மையில் கடவுள் எத்தனை பேர்? 6 பேர். ஞானியாரே, மறுபடியும் மன்றாடுகிறேன், உண்மையில் கடவுள்கள் எத்தனை பேர்? 3 பேர். ஞானியாரே, மீண்டும் மன்றாடுகிறேன், இப்பொழுதாவது உண்மையை சொல்லுங்கள், உண்மையில் கடவுள் எத்தனை பேர்? 2 பேர். மறுபடியும் சாகல்யர் கேட்கிறார், உண்மையில் கடவுள் எத்தனை பேர்? 1.5 பேர். மறுபடியும் அவர் கேட்கிறார், உண்மையில் கடவுள் எத்தனை பேர்? ஒருவன், ஒரு கடவுள். 3306 தொடங்கி யாக்ஞவல்கி வந்து நிற்கிற இடம் ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள் என்று பாரதி சொல்கிறானே, அதைத்தான் யாக்ஞவல்கி 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தெளிவாக உங்களுக்கு சொல்கிறான். இதை நீ 3306 கடவுள்களாக வணங்கிக் கொள், அதுல பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு என்னென்ன வடிவத்தில் வேண்டுமோ வணங்குங்கள், ஆனால் உண்மையில் கடவுள் ஒன்றுதான். இந்த உபனிஷதங்களை படிக்கிற பொழுது பிரம்மம் பற்றி ஒரு தெளிவு கிடைக்கிறதா நமக்கு? கிடையாது. அழுத்த திருத்தமாக சொல்கிறேன், இதுதான் பிரம்மம். ஆஹா, 108 உபநிடதங்களையும் படித்து முடித்து விட்டேன், பிரம்மத்தை முழுமையாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது.